துச்சோதனா,
சிற்றரசே துரியோதனா,
உங்களுக்கு நான் அடிமை.
உங்களுக்கு நான் அடிமை.
ஏய், என்னடா போட்டு கை கட்டி மாட்டி இருக்குது? எஸ்.
ஏய், உங்க அண்ணன் சொல்லிட்டான். அவன் அண்ணன் தானே?
ஏய், அவன் அண்ணன் தான்.
டேய் சித்தாம்பட்டு பையன், டேய் சித்தாம்பட்டு பையன் தானே?
ஏய், அவன் நம்ம சின்னாவன் பிறந்தான். அவன் எவனா கண்ணன் கொண்டு போய் உழுக்கிட்டான்.
சரி சொல்லிட்டான்.
சரி, கேட்டு ஏய், நான் கேட்டு.
இப்ப அடுத்தது ஒருத்தன் கேட்டு நீ கேட்டுக்கியா? அவன்கிட்ட மட்டும் நீ கேளு.
ஏய் ஏய் ஏமா பேரரசே துரியோதனா,
அடே துரியோதனா,
அதே வச்சுக்கோ.
அதே நான் கல்சர் நான் ஏய் தண்ணி எதுக்கு என்ன நீ?
நான் எதுவும் கத்தடி நான் பார்த்துருக்கேன். சொல்லுங்க. ஏய், பேரரசே துரியோதனா,
நான் தன்னுடைய வாக்கியத்தின்படியாக நான் கட்டுப்படுத்தி விடுகிறேன். இல்லாவிட்டால் கொடிய ரட்சிப்பார்கள் என்று செய்தால் அடகடமாக்கிடுவேன்.
ஏய் ஏய், பேரரசே துரியோதனா.
அதே
ஏய் ஏய் ஏய், ஏன் சொல்லக்கூடாது?
அதே சொன்னா அப்படியே
பேரரசே துரியோதனா. ஏய், நான் இங்க பாரு, ஏறா, இங்க பாரு.
அந்த அரண்மனை நாய் இருக்கு பாரு, பெரிய நாய். அது எப்படி அவன் குடிக்க கொடுப்பாரு?
என்ன பேசிட்டு இருக்கீங்க? அண்ணா கம்முனு பாரு, நான் எடுத்து விட்டுருவேன்.
வாயில விட்டுவாரு.
சொல்றோம் சொல்றா. பேரரசே துரியோதனா,
பேரரசே துரியோதனா,
சிற்றரசே துரியோதனா.
அடே சிற்றரசே துச்சாதனா,
அதேன்னு வரக்கூடாது. சிற்றரசே துரியோதனா,
சிற்றரசே துச்சாதனா,
உங்களுக்கு நான் அடிமை.
உங்களுக்கு
அடிமை சொல்றா.
உங்களுக்கு அடிமை.
அப்படிரா, அப்படி சொல்லு.
இனிமேல் படிக்கிறியாது.
நீ புள்ள, நீ புள்ள. அப்படியே ஏ சித்தையா, ஏ அர்ஜுனா, சித்தையா, நான் சொல்ற மாதிரி சொல்றியா?
ஏன்னா சொல்லு. பேரரசே துரியோதனா.
ஏன்னா என் அவன் மேல எனக்கு பாசம்
என்ன ஏன் அவனை எதிர எடுத்துட்டீங்க?
இல்லடா. அவனை எப்படி கேட்கறான் பாரு.
கேளு.
ஏ அர்ஜுனா, ஏ அர்ஜுனா,
பேரரசே துரியோதனா,
அப்படின்னு சொன்ன பாத்தியா?
சிற்றரசே துரியோதனா.
சிற்றரசே துரியோதனா,
ம்
உங்களுக்கு நான் அடிமை, அடிமை, அடிமை.
உங்களுக்கு நான் அடிமை.
ம்
போடுறா தம்பி, போடுறா, போடு.
எழுப்பி கிளப்பி அடிக்கிறீங்களே.
சரி.
இப்ப நகலம் கேட்கலாம்.
ஆனந்தராம கேட்டு.
ஏ சித்தியா, ஏ சித்தியா, நகலா, ஏ நகலா, பேரரசே துரியோதனா, ஏண்டா பேரரசே துரியோதனா,
என்ன சாப்பிட்டியா? சிற்றரசே துரியோதனா.
உங்களுக்கு நான் அடிமை. மவுத்துக்கு இவன் மவுத்துக்கு சோத்து தான்.
ஏய், இங்க இருக்கிறான் பாரு.
எப்படியே யாரு?
அந்த சின்ன குஞ்சு பையன். ஏ சின்ன குஞ்சு பையா,
ஏன் சகாதேவா.
என்னடா கண்ணெல்லாம் டோம் தான் இருக்குது, உள்ள போதா?
ஏய், அவன் சாசனம் வச்சு சொல்லி அவனுக்கு கொஞ்சம் எல்லாம் வாயெல்லாம் கொஞ்சம் உள்ள போயிட்டு மாட்டேன்.
டேய், பேரரசே துரியோதனா,
பேரரசே துரியோதனா, சிற்றரசே துச்சோசனா,
சித்தரசே துச்சோதனா
இருக்கட்டும்.
உங்களுக்கு நான் அடிமை.
உங்களுக்கு நான் அடிமை.
நீங்க எப்படி மாறுனீங்க?
எப்படி?
ஒன்பதா?
ஏய்,
நீங்கெல்லாம் சொல்லிட்டீங்க, இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க,
இங்க பாரு. டேய் டேய்
இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க.
டேய்,
மந்திரி பையன் சொன்னானா?
மந்திரி,
சொல்லு.
டேய், யாரா? டேய், மந்திரியாரே.
கணக்குதி.
டேய்,
சொல்லு.
ஏன் தர்மா?
மந்திரியாருக்கு மரியாதை தெரிஞ்சா பச்சா?
ஆனால் மந்திரியாரே, அவன் சொல்லிய வண்ணம் படி சொல்லு.
ஏய், ஏய், பேரரசே துரியோதனா,
துரியோதனா,
சித்தரசே துச்சோதனா.
இங்க பாரு டேய், உங்க மடி.
ஏய், இவன் கண்ணு மேல போதுறப்பா, மேல பாடுறான்.
வாயில் சொல்லு சொல்றா. சித்தரசே துச்சோதனா.
சித்தரச்சே
டேய் சொல்லு சொல்றா.
சித்தரசே துச்சோதனா,
சித்தரச்சே
சொல்றா.
நான் உங்களுக்கு அடிமை.
நீங்கள் எனக்கு அடிமை.
இது
ஏன்னா இந்த தேவடியா பையன் திண்ணல் அடங்குறான்.
பல்லு வெளிப்பாடு.
இவன் தின்னல
இவங்கிட்ட நம்ம சவுகாசம் வச்சுக்கிறதே தப்புடா. எப்பா தூங்கும்போது வாயில் கூட, தூங்கும்போது வாயில் கூட மூத்திரம் மேய்ச்சிருவான்.
தப்புடாப்பா. ஹேய், எப்படின்னு கேட்டா அவங்கட்ட சொன்னதான் இவன் கேட்குவான்.
ஆய் ஆய்
மகாராஜா,
இல்லையா?
ஆய் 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 ஆய், அது ஊம்புடான் ஊம்புடான்றியா?
இப்ப அவன் நீங்க போட்டத பல்ல விலைக்கண்ண பாரு, அதனால அது மாதிரி விலை
சரி இரு. எதுனா அங்க பாரு, எதுனா பேச தூக்கி போட்டு போட்டு சொல்லு.
உங்களுக்கு அடிமை.
சரி, எல்லாம் முடிச்சு முடிச்சு.
முடிஞ்சா
அண்ணா, ஒருவன் ஒருவன்
ஒத்திக்கோ ஒத்திக்கோ ஒத்திக்கோ.
தம்பி
நீ ஒருவனே முதலாளி,
நீ ஒருவனே
ஒன்னும் புளுத்த முடியாது.
நான் தான் முதலாளி.
குடிவியா வாங்க, எல்லாரும் அடிப்படுத்துட்டுங்க.
ஆ ஏன்னா ஆமா,
நீ பாப்பா வாட்டிக்கிற பாப்பா சின் பாப்பா
ஏன்னா இதுவே தெரியும்.
தெரியும் உனக்கு? ஏண்டா இது எதுக்காக அவனுக்கு பூரா அடிமை பண்ணிக்கிறீங்க?
சொல்லு, உனக்கு தான் ஃபர்ஸ்ட் அவனுக்கு உனக்கு இடம். இந்த மனுஷன் உனக்கு இங்கே வைக்க மாட்டேன்.
என்ன இந்த நெஞ்சு கிழிச்சு காட்டா, நெஞ்சை கிழிச்சு காட்டாடா.
இல்லை, நான் உனக்கு இங்கே வைக்க மாட்டேன். உன் இடம் குடி பார்க்கணும்.
கேளு.
கேட்டா
சோதரி.
பேரரசி துரியோதனா, இளவரசி துச்சோதனா,
உங்களுக்கு நான் அடிமை.
உங்களுக்கு நான் அடிமை.
ஐயோ ஐயோ, என் உச்சி மண்டியில சுருங்குது.
அப்படியே ஓமன மாதிரி இருக்குமே.
பாவக்காய் எத்தனை மாறிக்குது, பாவக்காய் எத்தனை மாறிக்குது,
மர்றா.
என்ன
பாவக்காய் எத்தனை மாறிக்குது.
பாருங்க கசப்படுக்கியா?
ஏ அது இல்லையா?
ஐயா, எங்க அண்ணனுக்கு ஒரு கிளாஸ் ஸ்வீட்டு லட்டு எடுத்து கொடுத்தா
வரமுடியல.
சரியே தம்பி, இப்ப அடிமை பண்ணியாச்சு.
வாயில பிடிக்கும். ஆமாண்ணா.
இப்ப என்ன செய்யணும்?
ஆ
அங்க இருக்கிற ஆயத்தை பூரா நாம தூக்கி வந்துடணுங்க.
சரி, தூக்கலாம்.
பூரா பரபரன்னு போறேன்.
ஆ
அந்த ஆயத்தை பூரா எடுத்து வந்து இங்க வச்சிடற நீ.
இவ்வளவு தானா?
ஆமாண்ணா, சீக்கிரம் ஓடு ஓடு ஓடு.
ஆடா. ஏய் வாங்க.
செல்பையா செல்பையா குடிப்பையா என் பவுன் குச்சிய
இங்க பாரு, இங்க பாரு
ஐயோ அப்பா,
எப்படி
இந்த மாதிரி என் பவுன் குச்சிய
ஐயோ
ஆயத்த புறம் தூக்கி வந்துக்கிறாங்க தம்பி.
குஞ்சிக்கு புறம் என்னது என்ன வச்சுக்கிட்டான்?
ஆயத்த புறமே தூக்கி வந்துட்டான். இது நான் செட் பண்ணி வரேன்.
பாத்துக்க, ஆயத்த போறேன்.
இது போட்டா பாருங்கன்னா
எண்ணி பேரு 5 பேர் இருக்கணும். ஒண்ணு ஓகே.
மழை வருதா?
நாளா வந்தா நான் முடிக்க மட்டும் முடிக்குங்க.
இது அந்த சின்ன பையன், சின்ன பையன்.
இது சின்ன பையன். ஆமா,
யாரும் சொல்லக்கூடாது. இதே பண்ணலாம், அதே பண்ணலாம், பரவாயில்லையா?
எப்பா இது நகலந்து,
அது நக்கல் பையன்.
இது தர்மரியானது,
தருமரியாந்து.
இது அந்த பொம்பளை பொறிக்கு பையன்.
யாரு? பொம்பளை பொறிக்கா?
பொம்பளை பொறிக்கிட்டாமா சாதாரண ஆள் நினைச்சிட்டு போறேன்.
அப்படி ஓ பொம்பளை பொறுக்கி.
ஓ, அவனை பார்த்து அந்த அதை பிடிச்சி பண்ணி எனக்கு அதே ஞாபகம் இருக்கு.
அது என்ன போன மாதிரி பிடிச்சின்னு வர? ஓ ஆமா ஆமா.
இதை பிடிச்சி பண்ணி எந்த பொம்பளை போய் பார்க்கலாம், என்ன பண்ணலாம்?
ஏய் இதை விடு, அதை பாருங்க, எனக்கு பாத்துக்க.
என்ன பையா, ஒரே ஒரு தப்பு பண்ணி நீ சரியான தப்பு பண்ணிட்டேன்.
யா ஏனா
ஏண்டா எல்லாம் ஆயிரத்தி எட்டுங்கிறிய, அதை மட்டும் விட்டு வந்துக்கிறியா? பரவாயில்லையா?
என்னது அது? என்னது என்னதுன்னா?
அந்த பிஎம்ஐ கிடைக்குது பாரு.
ஏன்னா இங்க இருக்கிற 4 பேர் சொல்லி பார்க்கலாம்.
ஏன் என்ன ஏ நியாயத்தை பிடிச்சி பேசணும் சொல்றான்.
எப்படின்னு கேட்டுன்னு வச்சுக்கா, எப்படின்னு கேட்டுன்னு வச்சுக்கா. எப்படியோ 56 நாட்டு நம்ம 2 பேர் பங்கு போடணும். நம்ம 100 பங்கு போடணும்.
ஆமாடா.
100 பங்கு போட்டா இப்ப எனக்கு உண்டான ஆயத்தை எட்டுன்ட்டான். பங்கு சும்மா முடியா? நீ என்ன பண்ண? நீ அவன் நீ தூக்கி வந்து
ஏய் சிம்பியா, இதான் அண்ணன் மேல வச்சுக்கிற பாசமா வச்சுப்ப.
ஏன்னா அவங்க 4 பேரும் உங்களை தூக்கி விட்டோம். இது வேற சைட்டு பார்க்க வேற கேட்க நீங்க பெரியவன்ட்டு.
அண்ணனுக்கு வைக்கிற பாரு, இதுதான் ஆப்பு.
ஏன்னா ஏன்
இதுதான்டா. ஏன்டா உன்னை வளர்த்தது நான் என்ன உங்களெல்லாம் உன் கண்ணுக்கு கண்ணாக நான் ஒரு வாய் சோறு தின்னாத நான் தின்ன சோறு கூட உங்களுக்கு ஊட்டி, ஏன்டா அம்மா கிட்ட நான் பால் குடிக்கிற பாலை கூட நான் மிச்சம் வச்சு உங்களுக்கு கொடுத்து, ஏன்டா என்னை இப்படி கொண்டு போய் சாவடிக்கிறது பார்க்குறேன், பரவாயில்லையா?
பெரிய ஆப்பு ஊட்டி
ஏன்னா எப்ப யானை சும்மா விடுவானா?
ஐயா
பாகத்துக்கு உண்டாந்து நீ எடுத்து வந்துருப்போம்.
பங்கு பங்கு
ஏய், எனக்கு பாகத்தை கூட சேர்த்து கொடுக்குறேன் உனக்கு.
பங்குக்கு பங்குதான். ஆ ஆ
எனக்கு பாகமே வேணாம், நிலமும் வேணாம், சேர்த்து பணமும் வேணாம், நகை வேணாம், நெட்டு வேணாம், எதுவுமே வேணாம்.
சொத்து வேணாம்.
அதை மட்டும் போய் எடுத்து வந்துடுறான்.
எப்பா
ஏமாந்தா எல்லாம் நீ திரும்பி எடுக்கிறியாடா?
போய் தம்பி எப்படியா தூங்கி வந்து வச்சிடலாம்.
ஏ இங்க பாருடா, ஏன்னா அங்க பாரு, ஏன்னா என்ன சொல்றேன்னு கேட்டுக்கோ.
நம்மளை போல நசிப்பிடுவோம்.
எனக்கு வேணாம், உனக்கு வேணாம். எப்படி பாகம் இருக்கிற வேலை யாருக்கும் வேணாம்.
வேணாம்.
எப்படி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வைக்கலாம்.
இப்ப சொன்ன பாரு, இதுதான் கரெக்ட்.
ஏய்
சத்தியமா ரெண்டு பேர் போய் தூங்கி வந்துடலாம். தம்பி போலாமா?
ஏய், இப்ப என்ன செய்யணும்? ரெண்டு பேர் போய் அந்த துணி எடுத்து அவங்க அந்த ஆயத்தை அந்த பீமா தானே கேட்கறேன்.
எடுத்து ஆமா,
நம்ம ரெண்டு பேரும் தூக்கி எல்லாம் ஒட்டுக்கோ.
நீ முன்ன போன பின்னாடி வர.
எவ்வளவு உசாரக்காரன் மாதிரி எங்க அம்மா.
நீ முன்ன போனா நான் பின்னாடி வரேன்.
சரி, போலாம்.
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வர்றேன்.
ஏய் ஏன்னா ரெண்டு பேரும் ஒட்டுக்கா போலாம், யாருக்கு வேணாம்.
சரி போலாமா? கீழே உட்காந்து போன மாதிரி போனதெல்லாம் மெரிச்சு போவாங்க.
ஏய் ஏன்னா அந்த சின்ன பையனுக்கெல்லாம் பயப்படுற வேணாம் வேணாம், நீ வேணாம்.
எல்லாரும் ஏன் கத்துங்களா?
ஏண்டா ஐயா
ஏய் சின்ன
தம்பி, இது எப்படியாவது முடிஞ்சுட்டு போகுது. இதை நம்மளால தோக்க முடியாது.
சரி
தண்ணினாவது நான் போய் அங்க சேர்த்தணும், எனக்கு சேர்த்தணும். இல்லையா?
இருங்க.
இருங்க.
கொஞ்சம் வாய் எல்லாம் கேட்டு பண்ணில. அப்பா
என்னடா மூத்திர கவுசி அடிக்குது பையா?
அது கிளம்பு பாம்பு, அது கிளம்பு பாம்பு.
என்ன சொன்ன?
இதுல ஒண்ணு சொல்லியா?
ஏய், இது அப்படி ஒரு பிசுக்கு சொன்னாதான் நவரும். எப்படி சொல்லணும் தெரியுமா?
ஏய், அது என்ன தெரியுமா? நீ ரெண்டு பேரும் வாயில செய்யணும். என்ன தெரியுமா?
என்னடா
பொம்மநாட்டி முடிச்சுனியா?
தத்தா தத்தா.
பாருடா,
யாரு மாமளவா?
ஏய், ஒரு பிசுங்க
ஓ பிசுது. ஏ தள்ளு தள்ளு.
என் அண்ணனே பயப்படுறான்.
நான் ஒண்ணுமே பண்ணலையே.
நைசா தன்னை
அவங்க மழை கூடி
ஐசா பாடி ஆ தண்ணி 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 தண்ணி.
மகாராஜா தள்ளி பிடிங்களா?
ஆ எப்பா இந்த தேவடியா பையன் என்ன தின்னுவானோ தெரியல. இப்படின்னா மேல பிடிச்சி கையில் பிடிச்சிக்கிறான்.
ஏன்னா
ஆமா,
நாங்க ரெண்டாவது சேர்ந்து உறுதின்னு கூட வர முடியாது.
ஏன்னா அவன் அந்த கீது பாரு, ஓ நம்ம
ஒருவேளை இறமசாடியா தின்னுவானா?
ஜனமா சாணி நின்றோம், ஏமாந்தா ஒரே மரத்தை தலை கட்டத்தில் தின்னுறோம்.
தம்பி இது என்ன அந்த பேச்சு இதுவே.
எதுவே என்னோட சுண்ணிய கூட தூக்க முடியாது. அப்பா நீங்க ரெண்டு பேரும் நியாயம் கும்பிடுது.
சரி தம்பி, அப்படி ஆயத்து போல மறித்து விட்டோம்.
ஆ சரி.
இருந்தாலும்
ஆ
ஒன்றின் பின் ஒன்றாக அடிமை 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 என்று சொல்லி ஒவ்வொருத்தரும் என்ன
எங்க அண்ணனை ரேஸ் போட்டனால
தப்பிக்க பார்க்கலாம் என்று நினைக்கிறாயா? உன்னை விட்டு விடுவேனா? போவதா? யார் தப்பித்து சொல்லலாம்?
அண்ணா யா சொன்னா
வாங்க சீக்கிரம். இந்த பத்தடி பாஞ்சாலி என்று சொல்லக்கூடிய கோபதை என்ன செய்யணும்?
ஆமா என்ன செய்யணும்?
ராஜ ராஜாக்கள் கூடிய சபையிலே என்னை வெக்கம் எடுத்தவளை நாம் இந்த ராஜராஜாக்கள் கூடிய சபையிலே வெக்கம் எடுக்க வேண்டும்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
நீ என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
அவள் உடம்பிலே ஒரு சுற்று ஆடை இல்லாமல் எப்படி நான் தங்க சமாதானம் 60 அடி சமாதானத்திலே அமர வேண்டும்.
ஆ ஆ
அப்படி அவளை தர தர என்று இழுத்து வந்து என்ன செய்யணும்?
ஆ ஆ
அவள் உடம்பிலே ஒரு சுற்று ஆடை கூட இருக்கக்கூடாது.
ஆமா.
என்னுடைய வலது தொடை மேல் அமரச் செய்யணும் தம்பி.
அடே துரியோதனா, அண்ணன் மனைவி தாய்க்கு சமம் என்று கருதி பார்க்காமல் இந்த அரசவையில் 60,000 படியேற்ற வேண்டும்.
ஐயா அதேவா? ஆய்
படியேற்றி வலது கால் துடை மீது அமரச் செய்வேன் சொன்னாயே, அதனால இன்று முதலாக உனக்கு வலது கால் துடையில் உயிரிழக்க முடியாத சாபத்தை அளிக்கிறேன்.
ஆய் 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 ஆய்
அதை விட அண்ணன் மனைவி என்று கருதி பார்க்காமல் என்று துயிர்பட்டு இழுக்கச் செய்தாயோ, இன்று முதலாக நான் என்ன செய்வேன் தெரியுமா?
ஆய் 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 என்ன செய்வ?
இந்த அரசவையில் நான் பூ வைக்க மாட்டேன்.
அப்படி நாவடி
யாராவது சபதம் வைக்கிறவங்க இருந்தா, தீராத குறை இருக்கிறவங்க இந்த மாதிரி சபதம் வைக்கிறவங்க அந்த அம்மாவுக்கு கும்பிடிக்க வைக்கலாம்.
சொல்லுமா.
இந்த பார்வோர் சபையில் விரித்த கூந்தலை நான் முடிய மாட்டேன்.
ஆய்
இது ராதா ரமண கோவிந்தா. இந்த அரசபையில் விரித்த கூந்தலை நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
ஆய்
என்று அண்ணன் மனைவி என்று கருதி பார்க்காமல் உன் துடை மீது அமரச் செய்தாயோ செய் என்று சொன்ன.
ஆய் ஆய்
அதனாலே என் இளைய கணவராக கதாயுதபாணி அவர் வருவார்.
ஆய் ஆய்
அந்த சத்ரு காதை என்று சொல்லக்கூடிய கதை எடுத்து வந்து உன் வலது கால் துடைமுடி அடிக்க வேண்டும்.
ஆய் ஆய்
குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தம் வரும்.
ஆய் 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 ஆய்.
அந்த ரத்தத்தை எடுப்பேன், நான் எண்ணெயாக வைப்பேன். உன் மார்பெலும்பை எடுப்பேன், சீப்பாக சீவுவேன், மணிக்குடலை எடுப்பேன், மல்லிப்பூவாக சூடுவேன். அன்றுதான் இந்த கூந்தலை முடிவேன்.
முடிவு.
கோபிகார்
சரி, இப்ப பேச சொல்லு.
ஏப்பா இரு, ஏன் இருடா, யாய் பொட்டக்கோழி குஞ்சு என்கிற பொழுது வந்தீங்க தம்பி.
ஆகாதுண்ணா,
இவன் நாட்டி பொம்மை நாட்டி அப்படியே இவன் எனக்கு சாபம் இருக்கிறாளாம். அவன் இளைய கணவர் ஜீவன் வந்து என்னை அடிச்சு என்னை சாபடிச்சு ரத்தத்தை வாரி இவன் தலையை சீவி இதெல்லாம் நடக்கிறதுக்காடா தம்பி.
ஆகாதுண்ணா,
பொட்டக்கோழி குஞ்சு அடிக்கிற பொழுது வேண்டியதா கீரம் கடுக்கல் எனக்கு பொழுது வேண்டிய பொட்டக்கோழி குஞ்சு
ஒருபோதும் கிடையாது.
ஏய் கவுண்டர் கேட்பார் பொண்டு கோழி கூவுதுன்றாரு.
கூதா?
சொல்றியா? உன்னை நெருக்கியே போடுவான் வெத்தி. சொல்றியா?
ஏய், அப்படி வந்தா வருவதை பார்த்துக் கொள்ளலாம்.
ம்.
அடுத்தது யாரா?
அதே துரியோதனா
அடே நடராஜி.
கொடியவர்கள் செய்கின்ற கொடுமையை பஞ்சமானவர்களுக்கு சூரியனார் சொந்தக்காராய் நாடு அன்னை வந்திருக்கு கோட்டையோ சொந்தக்காரர்களை பாவம் கொடுத்திருக்கிறீர்கள்.
ஆய் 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 ஆய்
ஆனால் இன்று முதல் கடைசி வரை நான் தலை கலந்தால் அருக மாட்டேன்.
ஆய் ஆய். சரி.
எதையால் போய் கேட்கிறவா தலைக்குடி கலந்தால் சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஆய், நீ தண்ணி குடிக்காத அப்படியே சாகல. யாரா தண்ணி குடிக்க சொன்னாங்க? நீ எல்லாம் சாகல தான் நான் சொல்றேன்.
காலை முறுக்கிடுவாங்க.
அவன் எத்தனை பேர் போய் போச்சு.
தண்ணி குடிக்க காலை முறுக்கிடுவாங்க. தண்ணி குடிக்கணும்.
அதுதான் யாரா
அடே அடே கர்ணா, அர்ஜுனன் பேசுகிறேன்.
பேசுறா பேசுறா.
வந்தால் வாதுக்குவாய், இல்லை என்றால் தூதுக்குவாய் என்று சொன்னாய். அதனால என்றாலும் ஒரு நாள் உன்னை மடிக்காமல் விட மாட்டேன்.
இவன் புரிந்து போடா போடா
சபதம் வைக்கின்றேன்.
போடா கோடி பையா.
போடா.
அடே சகுனி,
ஆஹா, அடியா தண்ணி, அட தண்ணியே கூப்பிடுறேன். யாராமா?
அடே சகுனி, நான் அர்ஜுனன் பேசுகின்றேன்.
ஓஹோ, ஓ நீயா?
உன் கரத்தால் என்னுடைய நாடு நகரம் உட்படுத்தி அனைத்தையும் நீ பறித்து விட்டாய். என்றால் ஒரு நாள் உன் கை சிரம் நேராக வெட்டி விடுவேன். இதோ சபதம் வைக்கின்றேன்.
சரி வச்சுக்கோ.
ஓஹோ, நானும் ஒரு மந்திரக்காரன்.
சமத்தை நீனே ஜோதி போட்டு வச்சுக்கடா. காய்ச்சிருக்கோம்.
என்னை ஜெயிக்கிறதுக்கு ஆகுமா?
ஆமா.
சவத்தை அவன் சோழ வச்சுட்டாங்க.
நான் மாமக்காரன், எனக்கு யாரும் தெரியாது.
சரி
அடுத்தது யார் வைக்கிறது?
அவன்தான்.
ஏ தம்பி, அப்படி பாண்டவராய ராஜாக்களை அடிமையான பிறகு இந்த பத்தடி பாஞ்சாலிய அடிமை.
என்ன? ஆ ஆமா.
நான் இதோ தங்க சிமாதானத்தில் அமர்கிறேன்.
ஆஹோ.
அப்படி ஒரு உடம்பிலே ஒரு சுத்த ஆடை இல்லாமல் பட்டாள நாடான துணி உரிந்து என் வடக்கு தோழை அமரச் செய்யணும்.
ஆ ஆ ஆ
இதுதான் உன்னுடைய கட்டளை, என்னுடைய கட்டளை. ஆகட்டும்.
ஆ போடுங்கப்பா.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இப்பொழுது அம்மனாகிய பாஞ்சாலி அம்மனை ஆடையை இழுத்து அவமானம் செய்வதற்காக துணிகிறார்கள். இந்த நேரத்தில் அந்த அம்மனுக்காக நீங்கள் அனைவரும் வந்து அம்மன் கரத்தில் இருக்கக்கூடிய விபூதியை வைத்துக்கொண்டு அம்மனுக்கு வரம் வேண்டும் என்று ஆதரிக்க வேண்டும் என்று கேட்கிறான்.
ஏப்பா அது நான் வரேன் பாப்பா.
உங்கள் கையில் காசு இருந்த போட்டு அவன் வணங்கு.
நான் வரேன் மொத்தமாக நீங்கள் நான் தான். ஏய்.